சமீபத்தில் ஒரு மேடையில் bottle radha படத்தில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமமாக இருந்துச்சு மேடையில் mysskin பேசினாலாம். அவ்வளோ வல்கராக பேசணும் அவசியமே கிடையாது. இயக்குனர் தான் என்ன வேணால் பேச கிடையாதுல்ல. அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல, ஒரு பசாத்தில் தேட்டர் மேடை, பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை. தென்னிந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து பெண் பத்திரிகையாளர் இருக்கீங்க, அங்கே வந்து பேசிக்கிங்க, வெளியே பேசிக்கிங்க. ஒரு மேடை நாகரிகம்னு ஒன்றும் இல்லையா? என்ன வேணா பேசுகிறதா? அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம், உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க, அவ்வளோ உலகம் போல புக்ஸை படிச்சிருக்கேன்றீங்க. அப்புறம் என்ன அறிவு இருக்குது உங்களுக்கு? உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது, எல்லாத்துக்கும் பெண்கள், எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த மேடை எவ்வளோ நாகரிகமாக வச்சு பார்த்தீங்களா? எல்லாத்தையும் செகண்ட் மடிக்கு வாடான்றாரு, போடான்றாரு, உட்காருன்றாரு. சமீபத்தில் அண்ணன் பாலா அண்ணனுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து இயர் கொண்டாட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா, அவன் தான் பாலான்றது. இங்கே வந்து இளையராஜா வந்து அவன் தான் இளையராஜான்றது. யாரா நீ? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா தமிழ் சினிமாவில்? ஆ, எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும்.